ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நண்பர்களாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களாப்பா? இன்றைக்கி நம்ம chennai hot samayalல சத்தான Sakkaravalli kizhangu வச்சு சூப்பரான ஒரு ரெசிபி பண்ணியிருக்கோம். இது சுழியம்னு சொல்லுவோம்ல, பருப்புலெல்லாம் செய்வோம்ல, அதுதான் செஞ்சுருக்கோம். அது செய்கிறதுக்கு தேவையான பொருள் பார்த்திங்கன்னா அரை கிலோ Sakkaravalli kizhangu எடுத்து அழகாக கட் பண்ணிவிட்டு நல்லா வாஷ் பண்ணிவிட்டு வேக வச்சுடுங்க. ரொம்ப ஈஸியாக பண்ணிடலாம். இதனுடைய சத்துக்கள் வந்து சொல்லிக்கிட்டே போகலாம். அந்த அளவுக்கு உச்சந்தலை முதல் உள்ளங்கால் வரைக்கும் இருக்கிற எல்லா பிரச்சனைக்கும் இந்த கிழங்கு வந்து நமக்கு வந்து ரொம்ப சத்துக்களை கொடுக்குது. நரம்பு மண்டலத்துக்கு ரொம்ப ரொம்ப ஹெல்ப் பண்ணுது. அது மட்டும் இல்லை, கண் பார்வை பிரச்சனை இருந்தாலும் இதை தீர்த்து வைக்குது. சுகர் பேஷண்ட்டும் இதை தாராளமாக சாப்பிட்லாம். வேக வச்ச கிழங்க நம்ம காய் சீவுறதுல நல்லா வந்து இதை வந்து சீவி எடுத்துக்கிட்டேன். அப்போ தான் நல்லா மிருதுவாக கிடைக்கும். ஒரு கையளவுக்கு தேங்காய் பூவை எடுத்து அதில் நான் போட்டுட்டேன். ஃப்ரெஷ்ஷான தேங்காவை திருவி ஒரு கையளவுக்கு சேர்த்துக்குங்க. நாட்டு சக்கரை போடுறது இதுக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. ப்ரௌன் சுகர்னு சொல்லுவோம்ல, அதுதான். வெல்லம் இருந்தாலும் சேர்த்துக்குங்க. ஏலக்காய் பவுடர் ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துட்டேன். எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மொத்தமாக நல்லா பிசைஞ்சு எடுக்க போகிறோம். முக்கியமாக இதில் கவனிக்க வேண்டியது, தண்ணி எதுவுமே சேர்க்கக்கூடாது. கிழங்குல இருக்க அந்த ஈரப்பதமே இதுக்கு போதுமானதாக இருக்கும். எல்லாத்தையும் ஒரு கட்டியான பக்குவத்தில் பிசைஞ்சு குட்டி குட்டி பால்ஸாக உருண்டைகளாக உருட்டி நம்ம தனியாக எடுத்து வச்சுக்கலாம். அப்போ தான் நமக்கு வந்து இது செய்யும்போது ரொம்ப ஈஸியாக இருக்கும். உங்களுக்கு எந்த சைஸ் வேணுமோ அந்த சைஸில் நீங்கள் உருட்டி எடுத்து தனியாக மொத்தமாக வச்சுடுங்க. அப்போ தான் நம்ம மாவில் டிப் பண்ணி எண்ணெயில் பொரித்து எடுக்கும்போது ரொம்ப சூப்பராக ஈஸியாக பண்ணிடலாம். இது மேலே வந்து கோட்டிங் கொடுக்கறதுக்காக ஒரு மாவு ஒன்று நம்ம வந்து ரெடி பண்ண போகிறோம். அது எப்படின்னு சொல்லிட்டு இப்போ பார்த்துடலாமா? எல்லாத்தையும் இப்போ உருட்டி நான் மொத்தமாக வச்சுட்டேன். இதே போல் நீங்களும் லட்டு போல் உருட்டி எடுத்து மொத்தமாக வச்சுக்கோங்க. ரொம்ப ஈஸியாக இருக்கும்பா. இது செய்கிறது மட்டும் இல்லை, செய்ததுக்கப்புறம் இதை சுவைக்கும் போது இன்னும் கொஞ்சம் அதிகமாக செஞ்சுருக்கலான்னு தோணும். ரெண்டு கரண்டி அளவுக்கு நான் வந்து குட்டி கரண்டியில் வந்து கோதுமை மாவு எடுத்திருக்கேன். மைதாலாம் சேர்க்க வேண்டாம், கோதுமை மாவே நல்லாயிருக்கும். ஒரு கரண்டி அளவுக்கு அரிசி மாவு, மொறுமொறுப்பாக மேலே வரும், அதனால தான் அரிசி மாவு. கொஞ்சம் சால்ட்டு, அவ்வளவுதான். தண்ணி கொஞ்சம் ஊற்றிட்டு நல்லா திக்காக, அதாவது அதை டிப் பண்ணி எடுக்கும்போது நல்லா அது மேலே வந்து நிற்கணும். அந்த அளவுக்கு நீங்கள் வந்து கொஞ்சம் வந்து அழகாக வந்து இதை இந்த கட்டியெல்லாம் இல்லாமல் நல்லா பிசைஞ்சிட்டு மாவை வந்து நல்லா கட்டியான பக்குவத்துக்கு, திக்கான பக்குவத்துக்கு நீங்கள் இதை கரைச்சி வச்சுக்கோங்க. கொஞ்சம் கரைச்சிக்கங்க, பத்தலைன்னா என்ன கொஞ்சம் போட்டு கரைச்சிக்கலாம், மாவை வேஸ்ட் பண்ண வேண்டாம். இப்போ வந்து ஆயில் வந்து காய வச்சிடலாம். நல்லெண்ணெயில் தான் நான் பொரிக்கிறேன். நீங்கள் எந்த ஆயிலில் வேணாலும் பொரிச்சிக்கலாம். நம்ம வீட்டில் என்ன ஆயில் இருக்கோ அதை யூஸ் பண்ணிக்கலாம். ரொம்ப ரொம்ப சுவையான Suzhiyam இப்போ கொஞ்ச நேரத்தில் நமக்கு ரெடி ஆகிடும். ஆயில் காஞ்சதுக்கப்புறம் நம்ம கொஞ்ச நேரம் சிம்மில் போட்டுட்டு இதை வந்து இதில் வந்து அப்படியே போட்டு டிப் பண்ணி எடுத்து நம்ம பொரிச்சிக்கலாம். அவ்வளவுதான். இதை நான் ஏன் கரண்டியில் எடுத்து காட்டுறேன்னா, இது ஃபுல்லாக இந்த மாவு வந்து ஒட்டணும், அதனால தான் கையிலே எடுத்து எல்லாத்தையும் போட்டுடலாம். ஆயிலில் போடும்போது கொஞ்சம் கவனமாக போடுங்க. சட்டு சட்டுன்னு அப்படியே தூரமாக இருந்து போடாதீங்க, கொஞ்சம் கிட்ட போய் அழகாக போடுங்க.
ரொம்ப சூப்பரான சுழியம் இப்போ ரெடி ஆயிடுச்சு. பாரம்பரியமிக்க சுழியம் இப்போ Sakkaravalli kizhanguல நம்ம ரொம்ப தரமாக செஞ்சுருக்கோம். குழந்தைங்க ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. கிழங்கா கொடுத்தீங்கன்னா குழந்தைங்க வந்து வேண்டான்னுவாங்க. இது போல் நீங்கள் ஸ்நாக்ஸாக பண்ணி கொடுக்கும்போது அதனுடைய டேஸ்ட்டு பிடிச்சி சாப்பிடுவாங்க. வீட்டில் சின்னவங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் இதை ஒருத்தர் கூட வேண்டான்னு சொல்ல மாட்டாங்க. அந்த அளவு டேஸ்ட்டு அட்டகாசமாக இருக்கும். பொரித்து எடுத்தாச்சு. கொஞ்சம் நல்லா கலர் வந்தோடனே பொரித்து எடுத்துக்கங்க. கிழங்கு ஆல்ரெடி வெந்திருக்கு, அதனால சட்டுன்னு இது வந்து வெந்துடும். ரொம்ப சுவையான டேஸ்டான, அதாவது சுவையும் டேஸ்ட்டும் ஒன்று தான் ஃப்ரெண்ட்ஸ், ஏதோ ரெண்டையும் நான் சேர்த்து சொல்லிட்டேன். இப்போ சுவையான டேஸ்டான தரமான Sakkaravalli kizhangu Suzhiyam ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் செய்து சாப்பிட்டுட்டு உங்கள் கருத்துக்களை தெரியப்படுத்துங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ். நன்றி.